அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம். உங்கள் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று ஆவணி மாதம் 12ஆம் நாள் வியாழக்கிழமை 28/8/2025. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பொன்னங்குப்பம். பொன்னங்குப்பம் இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சிலிருந்து அனந்தபுரம் ரூட்டில் போனீங்கன்னா பொன்னங்குப்பம் என்ற இடத்தில் இன்று இரவு ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மன்சூராபாத். மன்சூராபாத் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணியிலேருந்து தேகாபுரம், தேகாபுரம் டு எதப்பட்டு, அதாவது அவுளுப்பேட்டை ரூட்டில் எதப்பட்டு அடுத்த ஸ்டாப்பிங்கு மன்சூராபாத். புனிதா நாடக மன்றம். நமது புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 190 கோட்டிவாக்கம் கொளத்தூர். நம்பர் 190 கோட்டிவாக்கம் கொளத்தூர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணி டு சோத்துப்பாக்கம், சோத்துப்பாக்கத்துலேருந்து சித்தாமூர் ரூட்டில் போனீங்கன்னா நம்பர் 191 கோட்டிவாக்கம் கொளத்தூர் என்ற இடத்தில் இன்று இரவு புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடக மன்றம். சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கள்ளப்புலியூர். கள்ளப்புலியூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணிலேருந்து செஞ்சி ரூட்டில் போனீங்கன்னா வளையத்துலேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா தேவனூர் கூட்டு ரோடு. தேவனூர் கூட்டு ரோட்லேருந்து போனீங்கன்னா கள்ளப்புலியூர் என்ற இடத்தில் இன்று இரவு செய்யார் சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடக மன்றம். ஜெயமாலினி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கூடலூர் கிராமன் வன்னியர் தெரு. கூடலூர் கிராமன் வன்னியர் தெரு. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கூவத்தூர் ஈசிஆர். கூவத்தூர் ஈசிஆர் போயிட்டீங்கன்னா கூடலூர் கிராமன் வன்னியர் தெரு என்ற இடத்தில் இன்று இரவு ஜெயமாலினி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை நாடக மன்றம் எங்கே பார்த்தீங்கன்னா சேவூர் காலனி. சேவூர் காலனி ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணிலேருந்து வேலூர் ரூட்டில் போனீங்கன்னா சேவூர் காலனியில் இன்று இரவு தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது கங்கா நாடக மன்றம். கங்கா நாடக மன்றம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வம்பலூர். வம்பலூர் என்ற இடத்தில் இன்று இரவு கங்கா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா தேகாபுரத்துலேருந்து மாதிமங்கலம் ரூட்டில் போனீங்கன்னா வம்பலூருக்கு போய் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஆரணி டு மாதிமங்கலம் போயிட்டீங்கன்னா மண்டகுளத்தூர் வம்பலூர் இந்த இடத்தில் இன்று இரவு வம்பலூரில் கங்கா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா காவனூர். காவனூர் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோத்துப்பாக்கத்துலேருந்து சித்தாமூர் ரூட்டில் போனீங்கன்னா காவனூர் என்ற கிராமத்தில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஆனந்தி நாடக மன்றம். ஆனந்தி நாடக மன்றம் எங்கே பார்த்தீங்கன்னா சோழவந்தாங்கல். சோழவந்தாங்கல் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுராந்தகம். மதுராந்தகம் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. சோழவந்தாங்கல் என்ற இடத்தில் ஆனந்தி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும்.
நமது முத்தமிழ் நாடக மன்றம், முத்தமிழ் எங்கன்னு பார்த்தோன்னா மேல்பேட்டை. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனம். திண்டிவனம் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, மேல்பேட்டை என்ற இடத்தில் முத்தமிழ் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரூபணி நாடக மன்றம், ரூபணி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெருவள்ளூர். பெருவள்ளூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சேத்பட். சேத்பட் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, பெரலூரில் இன்று இரவு ரூபணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று 5 நாடக மன்றங்கள் கேன்சல் ஆகி இருக்குது. லாவண்யா நாடகமன்றம், சரவணா வெற்றிவேல் நாடகமன்றம், சங்கீதா நாடகமன்றம், சத்யா நாடகமன்றம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஷ்ணு நாடகமன்றம். ஏதாவது நாடகம் தேவைப்பட்டால் சொல்லுங்கள், ஸ்க்ரீனில் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த நாடகமன்றங்களை ஒப்பந்தம் செய்து தருகின்றோம். என்றும் அன்புடன் உங்கள் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர், ஆரணி. வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.